அனைவருக்கும் வணக்கம். இது ராம் கிரிட்டி. அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்களுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாத பல சம்பவங்கள் நடந்திருக்குது. நிறைய பேர் அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிக்காமல் அப்படியே கடந்தும் போயிருக்கிறோம். இன்றைக்கி குறிப்பிட்ட ஒரு கண்டென்ட்டை பற்றி பேச போகிறது இல்லை, ஒரு விஷயத்தை மட்டுமே டார்கெட் பண்ணி பேச போகிறதில்லை. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்குது. இதில் வந்து பாஜகவோட உண்மை முகம் ஒவ்வொன்றுலையும் வெளிப்படுது. அந்த ஒவ்வொன்றையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டுறது தான் இந்த வீடியோ. இன்றைக்கி இடி வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஒரு சாதாரண விவசாயியை மிரட்டி அவருடைய நிலத்தை பறிக்கிறதுக்கு ஆத்தூரில் ரொம்ப முயற்சி செஞ்சுருக்குது. சமூக வலைதளங்களில் அதிகமாக வந்தாலும் இந்த தமிழக அரசாங்கம் அதை ஏன் கண்டுக்காமல் விடுது? அப்போ இடி மேலே மாநில அரசாங்கத்திற்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் இங்கே எழுப்புகிறோம். ஒரு சாதாரண மனுஷன், வயசானவர், எழுபத்தி அஞ்சு வயசு கடந்த ஒரு மனிதர் கண்ணையன், அவருடைய சகோதரர் கிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேருமே பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. பள்ளனுக்கு காடு இருக்குது அப்படின்றலாம் வந்து பக்கத்து காட்டுக்காரன் விமர்சனம் பண்ணதாகலாம் அவங்க வந்து இந்த கம்ப்ளைண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. இப்படி சாதிய குறியீடு, தாழ்த்தப்பட்ட வகுப்பு, சாதிய குறியீட்டுகள் எல்லாம் காட்டி அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா சரியான ஆக்ஷன் வந்து இடியிலிருந்து நம்மளுக்கு வந்து ஆதாரபூர்வமாக சம்மனும் வந்திருக்குது. இவங்க மேலே எந்த குற்றச்சாட்டும் இல்லை. அரசாங்கத்தோட ஓஏபி பணத்தை வாங்கி ரேஷன் அரிசியில் சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த விவசாயிகளையும் துன்புறுத்தி அவங்ககிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கணும்னு நினைக்கிற பாஜக அரசாங்கம். அரசு தமிழ்நாட்டில் இல்லை, ஒன்றிய ஒன்றியத்தில் தான் பாஜக இருக்குது. அப்படி இருக்கும்போதே தமிழ்நாட்டில் ஒரு அவலம் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏமாத்து பேர்வழி அண்ணாமலையை வந்து சிஎம் உட்கார வச்சா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இடியை வந்து சாதாரண சாதாரண ஒரு மாவட்ட செயலாளர் இடியை ரெக்கமெண்ட் பண்ணி வந்து விசாரித்து அங்கிருந்து எனக்கு நிலத்தை பிடுங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னதை இடி எடுத்துட்டு செய்யுது அப்படின்னா பாஜகவோட பவர் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் பாருங்க. இது வந்து உண்மையை பெருமைப்படுவாங்க இந்த வார்த்தைக்கு. நான் ஆனால் வெக்கப்படணும், அவங்க பெருமைப்படுவாங்க. அவங்களுக்கு ஈனா பானம் ஒன்றும் கிடையாது. விஜயலட்சுமியோட வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் கெடுக்கப்பட்டதாகவும், சீமானால் வந்து ஆஃபீஸில் அதிகாலை ஏழு மணிக்கு தன்னை அழைத்து போய் ஆட்களை விட்டு கூப்பிட்டு போய் வலுக்கட்டாயமாக தன்னை கெடுத்ததாகவும், அதுக்கப்புறம் தன்னை மணந்துக்கிறேன்னு சொல்லி மதுரையில் ரூம் போட்டு அவங்கள கெடுத்ததாகவும் ஒரு வழக்கு இருபத்தி மூணில். அது வந்து தமிழ்நாடு முழுச சீமானுடைய உண்மையான ஒரு கேப்மாரித்தனத்தை உரிச்சு போட்டது வழக்கு அது. அது அதுக்கப்புறம் நிறைய கண் ஆப்ரேஷனு, காது ஆப்ரேஷனு அப்படின்னு நம்ம நெடுவாக வந்து நம்ம வழிநெடுக்க வந்து இவங்க இவங்க வந்து பணத்தை திரட்டி திரட்டி திரள் நிதிங்கிற பேரில் ஒரு எண்பது லட்ச ரூபா மதிப்புல ரெண்டு கார் வாங்கியிருக்கிறாரு சீமான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அநியாய சம்பவங்கள் இதெல்லாம். ஏன்னா மக்களுடைய பணம், யார் அவங்க சீமானுக்கு ஒரு அஞ்சு படத்துக்கு மேலே படமே கிடையாது. அவர் வந்து இன்னைக்கு அந்த எச்ச பையன் அந்த அளவுக்கு வந்து சம்பாரித்து ஒரு பொண்டாட்டிக்கு முப்பத்தஞ்சு லட்சம் போட்டு கார் வாங்கி கொடுக்குற அளவுக்கு என்ன வருமானம்னா ஒன்றும் கிடையாது. நாம் தமிழரோட தலைமை தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறத தவிர சீமானுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை. இந்த திரள் நிதி, துளி நிதி அப்படின்லாம் ஒன்று வந்து இருக்குது. சின்ன சிறு துளி பெருங்கடலாக்குவோம், உங்களால் முடிஞ்சதை போடுங்க, அதுக்கு ஒரு செயலியை உருவாக்கி அந்த செயலி மூலியமாக நாம் தமிழருக்கு பணம் போடுற மாதிரியெல்லாம் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் அவன்கிட்ட வாங்குறது. இப்படியும் ஒரு அரசியல்வாதியா இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட பொழப்பு ஒருத்தனை வந்து மொழியால் வந்து அவனை பிரித்து அவன் நிறைய கருத்துகள் இருக்கும், அவனுக்கு நிறைய வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அவனை மொழி சார்ந்து மொழி சார்ந்து அவனை பிரித்து அவன் வந்து என் இனம் இல்லை, எனக்கு அவன் மொழி தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுகிற ஒரு தலைவன் எப்படி சரியான தலைவனாக இருப்பான்? எந்த மொழி பேசினாலும் சரி, அவனுக்குள்ள கருணை இருக்குதா, அவனுக்குள்ள மற்ற மனிதர்களுக்கு உதவணுன்ற எண்ணம் இருக்குதான்றது தான் பார்க்கணும். அதை தவிர வேற எதையும் நம்ம பார்க்கக்கூடாது. அதுதான் ஒரு சிறந்த அரசியல்வாதிக்கு. ஏன்னா இவன் மாற்ற செய்வான் சல்லி பையன் எல்லா விஷயத்தையும் அப்படிதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இன்னொன்று, வரலாறு காணாத மழை. எதுக்கு சென்னைக்கும் வரலாறு காணாத மழை. ஆனால் யாரும் சாகலை, ஒரே ஒரு பொண்ணு மட்டும் நம்ம அதிமுக நிவாரணம் கொடுக்குதுன்ற முறையில் மிதிச்சு கொண்டாங்க. மற்றபடி வயதானவர்கள் ஒரு ரெண்டு மூணு இழப்பு, மொத்தம் ஏழு பேர் நம்ம செத்துருக்குறாங்க. ஆனால் பொருளாக பார்த்தோம்னா மிகப்பெரிய இழப்பு. இதுக்கு பணம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்ட ஒன்றிய அரசாங்கம். சவுத்து தமிழ்நாட்டில் பெஞ்ச மழை இரநூறு ஆண்டுகள் அப்படிங்கிறாங்க. இரநூறு ஆண்டுக்கு முன்னாடி யார் இருந்தா? அதெல்லாம் சும்மா. இது வரைக்கும் வரலாறுலேயே அந்த மாதிரி மழை பெஞ்சது கிடையாது. இந்த வரலாறு காணாத மழை அப்படின்னு தெரிஞ்சும் இதெல்லாம் ஒரு பேரிடர் கிடையாது, இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து தேசிய பேரிடராக அணிவிக்க முடியாது அப்படின்னு திமிரு பிடிச்சி பாப்பாத்தி சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் மத்திய அரசாங்கம் ஒரு சல்லி பைசா கூட தமிழகத்துக்காக தரல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது எங்கே வேணாலும் சொல்லலாம் நாம். ஏன்னா இந்த எஸ்டிஆர்எஃப் என்டிஆர்எஃப்ங்கிறதே விளக்கம் இல்லை. இந்த எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு அப்படிங்கிறது ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டு.
என்டிஆர்எஃப்னா நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்டு. இந்த என்டிஆர்எஃப்லேருந்து யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவுக்கு முடிவு செய்ய வேண்டியது ஒன்றிய அரசாங்கம். ஆனால் எஸ்டிஆர்எஃப்லேருந்து கொடுக்கணுமா வேணான்னு அவங்க முடிவு பண்ண முடியாது. வருடா வருடம் ஒரு நிதி அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும். அப்படி வந்த நிதி தான் அந்த தொள்ளாயிரம் கோடி. மொதல் ஒரு நானூற்றம்பது, மறுபடியும் ஒரு நானூற்றம்பது. இதை நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டுக்கு பாஜகவால் ஒரு நன்மையும் கிடையாது. நம்ம இங்கே அழுந்தாலும், நாம் இங்கு வழியில் துடுத்தாலும், நாம் இங்கு செத்து மடிந்தாலும் அவர்கள் நம்மளை பார்த்து சிரிப்பார்களே தவிர நமக்காக ஆதரவாக பேசவும் மாட்டாங்க, நமக்கான அரசியலை அவங்க செய்யவும் மாட்டாங்க அப்படிங்கிறத நாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டும் இந்த மழை பேரிடர்லேருந்து. கேப்டனுடைய உயிரிழப்பு உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் அது வந்து மறக்க முடியாத ஒரு செயல். ஒரு வள்ளல் அரசியல்வாதி, தன்னுடைய அவரோட கருத்து வேறு நம்மளுடைய கருத்து வேறு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அனைத்து கட்சியும் தூக்கி கொண்டாடிய மனிதன். அந்த கடைசி இரங்கல்ல நிறைய பேர் வந்து வேறு கட்சிக்காரங்கெல்லாம் வந்து புகழ்ந்து பேசின மனிதன். எப்பயுமே மனுஷன் வந்து வாழ்ந்தான் அப்படின்னா இருக்கிறப்ப யாரும் புகழ வேண்டிய அவசியம் இல்லை. இறந்த பேட்டையும் அவனை பார்த்து புகழ்றாங்க அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக வாழ்ந்துட்டு போயிருக்கிறான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதில் வந்து சிறந்த மகானாக வாழ்ந்துட்டு போன மனுஷன் விஜயகாந்த் அவர்கள். இது வரைக்கும் மோடி அரசாங்கம் நம்மளை ஆட்சி செஞ்சதுலேருந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய பாதிப்புகள், உங்களுடைய வருத்தங்கள், இது எல்லாத்தையும் கமெண்டில் வந்து நீங்கள் தெரிவிங்க. ஏன்னா ஆண்டோட தொடக்கம். நாம் எப்பயுமே நடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. சொல்லுவோம், ஒருத்தர் சொல்லுவாங்க, முன்னாடி போயிட்டால் பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது. ஆஹா, பின்னாடி திரும்பி பார்க்கணும். அப்போ தான் மறுபடியும் முன் செல்கிற பாதை நம்மளுக்கு நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நாம் ஜட்ஜ் பண்ண முடியும். அனுபவங்களை நாம் ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மட்டும் இல்லாமல் இதுவரையில் இந்த புத்தாண்டில் இந்த பாஜக அரசாங்கம் மக்களுக்கு செய்த துரோகங்கள் எண்ணற்ற அப்படிங்கிறப்போ நாம் அதை வந்து ரிமைண்ட் பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு ஒரு ரெவல்யூஷனான வருஷம். என்ன ரெவல்யூஷன் நடக்குதுன்னா, இந்தியாவிலேயே இன்னைக்கு மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சி எதுன்னா அது பாஜக அரசாங்கமாக இருக்குது. அந்த கவு பெல்ட்டு, இந்த கவு பெல்ட்டு ஃபுல்லாகவே அவங்க வந்து நாடு நாடு பற்று அப்படிங்கிறத தவிர, மக்கள் மக்களுக்கான அரசாங்கம் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறத தவிர இன்னொரு விஷயத்தையும் செய்கிறாங்க.
இதெல்லாம் செய்கிறதில்ல அவங்க எப்பயுமே. அது செய்கிறதில்லைங்கிறது நம்மளுக்கே தெரியும். ஆனால் அவங்க இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என்று பாகுபாடு பார்த்து அவங்கள ஒழிக்கணும்னா நாங்கள் இந்துக்கள், நாங்கள் தான் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற மனசில், மக்களுடைய மனசில் ஆழமாக விதைச்சிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம சகோதரர் ஒரு தவறு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க திருத்த பார்க்கணும். அப்போ திருத்த முடியலைன்னா அவரை அவாய்ட் பண்ணிவிட்டு நாம் அவங்களுக்கு மேலே போக பார்க்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவுக்கே முன்னோடியாக இருக்கிற தமிழ்நாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் முன்னோடியாக இருக்கணும் அப்படின்னா தேர்தலில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது திமுகவுக்கு கொடுக்கணும். சரி, அப்போ ஏன் நீங்கள் திமுக கட்சியை சார்ந்தீங்களா, நீங்கள் வந்து திமுகவுக்கு போட சொல்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோட சிறப்பாக செயல்படுற ஒரே ஒரு கட்சி எதுன்னா தமிழ்நாட்டில் அது வந்து திமுக மட்டுமே, மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள். இப்படி இருக்கையில் இவங்களுக்கு ஓட்டு போட்டால் மட்டும்தான் பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் எதிர்க்கல, அவங்க இந்திய அளவில் கூட்டணி திரட்டுறாங்க. திமுக கூட்டணி அப்படின்னு நம்ம பேசினா தமிழ்நாட்டுக்குள்ளே சுருக்கக்கூடாது. திமுக கூட்டணி இந்திய அளவில் பரவி கிடக்குது. வலுவார்ந்த பாஜக அரசாங்கத்தை நமக்காக எதிர்க்குது எது? திமுக. அப்போ நம்ம தான் வந்து நாம் நம்மளுடைய சக்திக்கு திமுகவுக்கு கொடுக்குற ஆதரவு தான் அந்த கட்சி மென்மேலும் வளர்ந்து அந்த பாஜகவை ஒழிக்கும். இது நடக்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கலை அப்படின்னா இன்னைக்கு வந்து உக்ரைன் மக்கள் எப்படி அகதிகளாக போகிறாங்களோ, பாலஸ்தீன மக்கள் எப்படி அகதிகளாக போகிறாங்களோ, அப்படி நாமளும் அகதிகளாக போக வேண்டியது சுச்சுவேஷன் அமையும். இது இது நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்னா, கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து அகதிகளாக, அதாவது பாஸ்போர்ட்டு விசா இல்லாமல் உள்நுழைந்த மக்களின் விகிதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு யூஎஸ் கம கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கு. அப்போ இங்கேருந்து அகதியாக போனவன் எல்லாம் இங்கே இருக்க ஆட்சி இவனுங்களை பிடிக்கல, இவனுங்க பண்ணுறது பிடிக்கல, நான் இதை விட்டு போகிறேன்னு போன மக்கள் இப்படி நிறைய பேர் கிளம்பியே போயிட்டா அப்போ மொத்த இந்திய நாடும் ஆரியருக்குமான நாடாக மாறிடுமே தவிர உண்மையிலேயே இந்தியாவுடைய பூர்வ குடிகளான இங்கிருக்கிற இந்திய மக்களுக்கு இந்த நாடு நாடாக இருக்காது. எல்லாரும் போயிடுவாங்க. ஒரு கட்டத்தில் நானும் அந்த மாதிரி தான் சிந்தித்தேன். இந்த நாடே வேணாம், நம்ம எங்கேனா போய் கூலி வேலை கூட செஞ்சு போச்சுல, மொதல் இந்த நாட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு நினைத்த காலமெல்லாம் உண்டு. அப்படி நினச்சியும் இப்போ நான் வந்து இல்லை, எதிர்த்து போராடுவோம்.
ஒரு விஷயத்தை எதிர்க்காமையே நாம் வந்து கோழையாக திரும்பி போகிறத விட எதிர்ப்போம், போராடுவோம். அது என்ன ஆனாலும் சரி, என்ன மிஞ்சி போனால் தூக்கி உள்ளே வைப்பாங்க, வருஷ கணக்கில் உள்ளே வைப்பாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று வேணும்னே பொய் கேஸ் போடுவாங்க, வெளியே வராத அளவுக்கு பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம சாமானியன், நாம் ஒன்றும் இங்கே வந்து ஜேர்னலிஸ்ட் கிடையாது, ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, அரசியல் பின்புலமும் கிடையாது. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க எப்படி இருக்கிறீங்களோ அதே மனப்பான்மையில் தான் நான் இருக்கிறேன். நான் என்னுடைய சக்திக்கு இன்னைக்கு இருக்கிற அர அரசாங்கம், அதாவது பாஜக அரசாங்கம் என்னென்ன தவறு செய்யுது, அது மக்களுக்கு என்னென்ன மாதிரி பாதிக்குது அப்படின்னு மக்களோட மக்களாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நானும் உங்ககிட்ட பகிர்றேன். அதுதான் இந்த சேனல். இந்த சூழல்லையும் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்பயும் கொண்டாடுறதை விட, நான் அந்த வாட்டி வந்து நியூ இயர் கொண்டாட்டங்கள்னு எதையுமே பங்கெடுத்துக்கல. கொண்டாடுறதை விட இந்த நாள் தொடங்கினதுலேருந்து என்னைக்கு மார்ச் மே வரும், அந்த மார்ச் மாதத்தில் தான் எலெக்ஷன் வைக்கிறதா அறிவிப்பு வந்திருக்கு. மார்ச்சில் தான் பண்ணுற மாதிரி சொல்லிக்கிறாங்க. என்னைக்கு வரும், எப்போது நம்மளுடைய ஓட்டுக்களை சரியான ஆளுக்கு நம்ம கொடுப்போம், சிந்திச்சு செயல்படுங்க. இதை இந்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையெடுத்தும் திமுகவுக்கு நாம் உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்களும் அவங்களுக்கு ஆதரவும் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த ஆதரவை சீர்குலைக்கும் வகையாக இங்கே இருக்கிற டீனேஜ் பசங்க அவங்க யாரும் தவறு செய்யலை, ஆனால் அவங்களாம் பேச்சுக்களால் மயங்கி போய் கிடக்குறாங்கன்றது தான் உண்மை. இந்த பேச்சுக்களால் மயங்கிக்கிறது யார் அப்படின்னா சீமான். அவர் பேசுகிற பேச்சும் அவருடைய அந்த ஏற்றுக்கு இறக்கமாக பேசுகிற பேச்சு அது வந்து இயல்பாகவே ஒரு கதாசிரியனுக்கு ஒரு டைரக்டருக்கு அது வந்துடும். ஏன்னா அவர் டைரக்டர் கதையை சொன்னாதான் தயாரிப்பாளர் பண பணத்தை போடுவார். அதனால் அவங்களுக்கு பேசிக்காகவே இந்த மாதிரி கதை உருட்டல்கள்லாம் வரும். ஆமை குஞ்சு, ஆமையை வந்து அவிச்சு சாப்பிட்டேன், எனக்கு வந்து கேசரி கிளறி கொடுத்தாரு, உப்புமா கிண்டி கொடுத்தாரு, இது எல்லாமே பொய். அடித்து சொல்கிறேன் நான், அது பொய்ன்னு இல்லை, நான் உண்மைதான் அப்படின்னா நீ உண்மைங்கிறத நிரூபி. நீ நிரூபிக்காத வரை இது எல்லாமே பொய். அப்போது நீ பேசுகிற அரசியல் அனைத்துமே பொய். சாதாரண திரள்நிதியை கட்சியை வளர்க்காம உன்னோட நீ உன்னோட வயிற்றை வளர்க்குற அப்படின்னா தமிழ்நாட்டோடைய வரி வருவாயை உங்ககிட்ட கொடுத்தா நீ எதை வளர்ப்ப? நீ இன்னும் உன்னுடைய சந்ததிகளை வளர்க்குறதுக்கு தான் நீ பார்ப்ப. ஆனால் நீ தமிழ் சமுதாயத்துக்கு நான் நல்லது செய்கிறேன் அப்படிங்கிற பேர்வையில் தமிழனுக்கும் தெலுங்கனுக்கும் உண்டான போர் அப்படின்னு இங்கே இருக்கிற தெலுங்கர்களும் தமிழர்களும் சகோதரர்களாக எல்லாம் ஒன்னோட ஒன்றா கலந்து நிறைய பேர் வந்து கலந்து கலப்பு திருமணம்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிற வரை நீ பிரித்து வச்சு பிரித்தாலும் சூழ்ச்சி செய்கிறீங்க. இந்த பிரித்தாலும் சூழ்ச்சிங்கிறதே பாஜகவிலேருந்து தொடங்கினது தான். அவங்க தான் வந்து இஸ்லாமிய மக்கள், ஹிந்து மக்கள், நாங்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டோம், நீங்கள் அதனால் நீங்களும் சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிடு, ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்னு போனால் வேற, ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், அதனால் இஸ்லாமியர்கள் நீங்களும் சாப்பிடக்கூடாது. இந்த மாட்டுக்கறி யார் யார் திங்கிறாங்களோ, இந்துவாக பிறந்து மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க யார் சாப்பிடுவாங்க? தலித்துகள் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றவனை வெட்டி கொள்கிறாங்க. அந்த வெட்டி கொள்கிற செயலை அவங்க ஜெய் ஸ்ரீராம்னு கொண்டாடுறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிம குடிமகனுமே வந்து தலை குனிய வேண்டிய ஒரு விஷயம். நம்ம நாட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அகதியாக போயிடறான் அப்படின்னா நம்ம நாட்டுக்கு கேவலம். இப்போ உக்ரைன்லேருந்து அகதியாக போனால் உக்ரைனுக்கு கேவலம். உக்ரைன் பெண்களை பக்கத்து நாட்டு இருக்கிற செல்வந்தர்கள் அந்த பார்டரில் நிறுத்தி அந்த பெண்களை மட்டும் அழைச்சிட்டு போய் போகிறாங்க. எதுக்காக போகிறாங்க? அந்த எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்க வேண்டியதில்லை. அந்த வயசு பெண்களை இங்கே வா, எங்கள் வீட்டுக்கு வாங்க வேலைக்குன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. நிஜமாகவே வேலைக்கு தான் அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்களா? அது ஒரு பெரிய ஆர்டிக்கலாகவே வந்திருக்குது. அந்த பெண்களை எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா ஆண்களையும் குழந்தைகளையும், ஆண்களை விடமாட்டோம், போருக்கு நிற்கணும்னு உக்ரைன் சொல்லிருச்சு. பெண்களையும் குழந்தைகள் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிருச்சு. அப்போ பெண்களும் குழந்தைகளும் வெளியே போனாங்கன்னா அவங்கள காப்பாற்றுற ஆண்கள் அங்கே இருப்பாங்க. அப்போ பெண்கள் எல்லாருமே வேற மாதிரி ஒரு விஷயத்துக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்கிறாங்க உக்ரைனோட பெண்கள். இப்போ இந்தியாவிலிருந்து நிறைய பேர் அகதிகளாக வெளியில் போகிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். அவங்க எல்லாரும் கரெக்டாக இருக்கிறாங்களா, அவங்களுடைய வாழ்க்கை சரியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இந்திய அரசாங்கம். ஆனால் இந்திய அரசாங்கம் இந்த விஷயத்தை மறக்குது மறைக்குது. மாற்றா சீக்கியர்களை கொல்லுது. அவனுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் சம்மந்தமே இல்லை, ஆனால் அவனை கொல்லுது. இது வந்து ஒரு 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 மிகப்பெரிய பிரச்சனை. இன்டர்நேஷ்னல் இஷ்யூ போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க ஜாலியாக இருக்கிறாங்க, இவங்க அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இது எல்லாத்தையும் விட, இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் விட ஒரு தலைகுனிவான விஷயம் என்ன தெரியுமா? பெருநகரங்களில், தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பெருநகரங்களில் அந்த ஊரில் இருக்கிற ஒன்றுமே இல்லாத அனாதையாக இருக்கிற அவங்க பிச்சை எடுக்கலை. நல்லா புரிஞ்சுக்காங்க, அவங்க வந்து பிச்சை எடுக்கலை, சிக்னலில் நின்று பிச்சை எடுக்கலை. ஆனால் பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஹரியானா, இங்கிருந்து எண்ணற்ற மக்கள் வந்து குமிகிறாங்க. எதுக்கு? வேலைக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க, கிடையாது. சிக்னலில் குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுக்கிறாங்க. நம்ம பார்த்தோன்னா தொண்ணூறு பர்சன்ட் வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே அவங்க இல்லை. ஆனால் இப்போது நம்ம சிக்னலில் சென்னையில் நான் இப்போ இந்த இரங்கலுக்கு போனப்போ நிறைய சிக்னலில் நான் பார்த்தேன். என் காரில் நான் தான் டிரைவ் போனேன். நிறைய இடத்துல பெண்கள் குழந்தையுடன் ராஜஸ்தானிய உடுப்புகள், அது பார்த்தாவே நமக்கு தெரியும், உடன் பிச்சை எடுக்கிறாங்க. இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அங்கே கை கொடுத்து பேசுவதற்கு தமிழ்நாட்டில் உள்ள திருமாவளவன், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற ஒரு தரமான கட்சி இல்லையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அப்போ அங்கே பார்ப்பனர்களுக்கான அரசாங்கம் மட்டும்தான் நடக்குது, மேல் ஜாதிக்காரர்களுக்கான அரசாங்கம் மட்டும்தான் நடக்குது, இந்துக்களான இந்துக்களை மட்டும்தான் பாதுகாக்கிறாங்க, இஸ்லாமியர்களை வெட்டி கொள்ளணும் அப்படிங்கிறது அவங்களுடைய செயலாக இருக்குது. நீங்கள் வந்து கோத்ரா ரயில் எரிப்பு சங்கம் சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதை பற்றி நானும் ஆர்டிகல் நிறைய ஆர்டிக்கலை படித்து படித்து பில்கிஸ் பானுவோட அந்த கேஸு அதை வந்து நான் வந்து டாக்குமெண்ட்ரியாக ரெடி பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். கூடிய விரைவில் ஒரு வீடியோ ஒன்று வரும். தென்னிந்தியாவை வந்து தொடர்ந்து வஞ்சிக்கிற ஒன்றிய அரசாங்கம் தென்னிந்திய மக்களை வந்து உதாசீனப்படுத்துது. இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு வருவாய் கோட்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அரசாங்கத்தை சுத்தமாக வந்து மட்டுப்படுத்துறது செயல். இவங்களால எதுவுமே செய்ய முடியாது. எந்த நம்ம வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், ஸ்டாலின் இது வரைக்கும் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்குற ஒவ்வொரு தமிழ்நாட்டோட மக்களுக்கும் நான் கேட்குற கேள்வி, ஸ்டாலின் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். அவரால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். அப்போ அவர் வந்து பவர் இல்லாத இருக்கிறார், அவர் வந்து ஒரு போராடுறார். ஆர் என் ரவி, நம்ம ரம்மி ரவியை எதிர்த்து வழக்கு போயிருக்குது, தமிழக அரசாங்கம் கொண்டு போயிருக்குது. இதுவரை இந்திய வரலாற்றிலே இல்லை, எந்த ஒரு ஆளுநர் மேலேயும் இந்திய வரலாற்றிலும் மாநில கட்சிகள் வழக்கு தொடுத்ததே சரித்திரம் இல்லை. அப்புறம் சரித்திர நிகழ்வோட ஒரு போராட்டங்களை நடத்திட்டு வர்றாரு ஸ்டாலின். இதற்கு மக்களாகிய நாம் நம்மளுடைய தமிழக அரசாங்கத்துக்கு உறுதுணையாக நிற்கணுமா இல்லையா? திமுக அரசாங்கம் ஒன்றும் செய்யலை, ஸ்டாலின் ஒன்றுமே நம்மளுக்கு செய்யலை அப்படிங்கிறத சிந்திக்கிறத விட ஸ்டாலினால் என்ன செய்ய முடியும், அவர் இத்தனையும் செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாத விட்டத்துக்கான காரணம் என்னங்கிறத நம்ம ஆராயணும். உடனே வந்து உனக்கு இரநூறுவா டூ ஹண்ட்ரட் ரூபீஸு அப்படின்னெல்லாம் வந்து இந்த கமெண்ட்டில் போடுற சங்கிகளுக்கும் இந்த அஞ்சரை ஜாம்பிகளுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, சிந்தனை இல்லாமல் நீங்கள் வந்து மதிமயங்கி போய் இருக்கிறீங்க. உங்களை திருத்த முடியாது. உங்களுடைய திருத்துகிற செயலை தான் நான் வந்து சரி செஞ்சிட்ருக்கிறேன். நான் சொல்கிற கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க. அதை விட்டுட்டு தனி மனித தாக்குதல் நிறைய கமெண்ட்டில் வருது. அதை பற்றி நான் ஒன்றும் கவலைப்படலை. நீங்கள் என்னை வந்து நீங்கள் குத்த குத்த என்னை அடிக்க அடிக்க நான் இன்னும் தான் உயரவனே தவிர உங்களை வந்து நான் வந்து ஒரு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய மக்களுக்கு, குறிப்பாக தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வான ஒரு ஆண்டு என்பதை மட்டும் தெரிவிச்சுக்கிட்டு, நான் எடுத்துக்கொண்ட இந்த பணி, இந்த மக்களுக்காக பேசுறது அப்படின்னு என்னை அர்ப்பணித்து கொண்டு நான் பேசுகிற இந்த செயல், இதற்கு நீங்கள் எனக்கு துணை நிற்க வேண்டும். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் என்னை பலப்படுத்தணும். அப்போ தான் என்னால் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். நிறைய கண்டென்ட்டுகள் டக்கு டக்குன்னு எடுத்து என்னால் போட முடியல. ஏன்னா நான் எடுக்கிற வீடியோ என்னுடைய மொபைல், நானே எடுக்கிறேன், நானே எடிட் பண்ணுறேன், நானே போடுறேன். பல த பல தரவுகள் நம்மக்கிட்ட நிறைய கண்டென்ட்டுகள் வந்தாலும் ஒரு வீடியோ எடுத்தால் அரை நாளே ஆகுது அதை க்ளீனாக எடிட் பண்ணி போடுறதுக்கு. அதுக்கு டைம் எடுக்குது. ஸோ கொஞ்சம் டிலேவாக தான் வரும். ஆனால் நான் என்னுடைய கருத்துக்களை நீங்கள் தயவுசெய்து கேட்டு உங்களுடைய பங்களிப்பையும் எனக்கு கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். உங்களிடம் விடுபடுவது ராம். நன்றி, வணக்கம்.